பிரச்சனை இல்ல.
மாலை முரசு தொலைக்காட்சியில நடந்த விவாத மேடையில தமிழகத்தில் பாஜக எதிர்ப்பு உள்நோக்கம் கொண்டதா அப்படிங்கிற தலைப்புல மதிவதினி பேசிட்டு இருக்கும்போது பாஜக இந்து மக்களுக்கான கட்சி அப்படிங்கிற பரப்புரைய முன்வைக்கிறதா நீங்க சொல்றீங்க. அப்போ இங்க இருக்கிற எஸ்சி எஸ்டி மக்களுக்கு நீங்க எதுவுமே செய்யலையே, நீங்க எல்லாமே பார்ப்பனர்களுக்கு தானே செய்றீங்க அப்படிங்கிற கருத்தை மதிவதினி முன் வைக்கும் போது அங்க கூட்டத்துல இருந்த அர்ஜுன் சம்பத் அவர்கள் எழுந்து வந்து அவங்கள தாக்க முயன்றார்.
செருப்பை தூக்கிட்டு வராங்க. நீங்க செருப்பை தூக்குறதுலாம் பிரச்சனை இல்ல.
இப்ப எங்களுடைய கேள்வி என்னன்னா, திரு அர்ஜுன் சம்பத் அவர்களே, மதிவதினி அவர்கள் தக்க ப்ரூஃபோட அவங்களுடைய கருத்தை மேடையில பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்ல இது பொய், இது தவறு அப்படின்னு உங்களுடைய கருத்து இருந்துச்சுன்னா உங்களுக்கான நேரம் வரும் பொழுது மேடையில நின்னு தக்க ப்ரூஃபோட இது பொய், இது தவறு அப்படிங்கறத நிரூபிங்க. அதுதான் ஒரு நாகரிகமான செயல். இதோடைய ரிஃப்ளெக்ஷன் என்னன்னா, மதிவதனிக்கு எதிரா கீழே உட்கார்ந்துட்டு இருக்கிறவன் எல்லாம் செருப்பு எடுத்து காட்டுறான், நீ பேசாத அப்படின்னு சொல்றான், கோஷம் போடுறான். இதன் மூலியமா நீங்க ஒரு வன்முறையை தூண்டுறீங்க. இதுல நாம மதிவதினி அவர்களை பாராட்டியே ஆகணும். ஏன்னா நம்ம மேடையில நின்று பேசிட்டு இருக்கும்போது எதிரில் வர ஒருத்தன் நம்மளை தாக்க வரான் அப்படின்னு தெரியும் போது நம்ம திடீர்னு பயப்படுவோம். இல்ல பக்கத்துல யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வந்து உதவிக்கு கூப்பிடுவோம். இல்ல நீ எதிர்த்து வரையா, நானும் உன்னை எதிர்த்து வரேன் அப்படின்னு செயல்படுவோம். ஆனா மதிவதினி அவர்கள் அவங்க எதிர்த்து வரத ஒரு பொருட்டா கூட இந்த இடத்துல எடுத்துக்கல. அந்த இடத்துல நின்னு தைரியமாக எந்த ஒரு சலனமும் இல்லாம தன்னுடைய கருத்தை முன் வச்சாங்க மதிவதினி அவர்கள். இதே நேரத்தில் அர்ஜுன் சம்பத் அவர்களே, நீங்க ஒரு ஆண், உங்களுக்கு எதிரில் இருக்கிறது ஒரு பெண், பெண் தானே அப்படிங்கிற தைரியத்தினால மட்டும்தான் நீங்க அந்த பெண்ணை அடிக்க போயிருக்கீங்க. இந்த ஆண் ஆதிக்கத்தை உமன் இன் சினிமா சேனல் வன்மையா கண்டிக்குது. இதுல மிகப்பெரிய ஒரு தக் லைஃப் மூமெண்ட் என்னன்னா, மதிவதினி அவர்களுடைய உரைய முடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க சொன்ன வார்த்தை, செருப்பை வச்சு அரசியல் பண்றது பாஜக, புத்தகத்தை வைத்து அரசியல் பண்றது திராவிட கழகம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சாங்க.
செருப்பை வைத்து அரசியல் செய்வது பிஜேபி, புத்தகத்தை வைத்து அரசியல் செய்வதுதான் திராவிடம். நாங்கள் அதை வைத்து அரசியல் செய்வோம்.
மதிவதினி அவர்களுடைய தைரியத்தை உமன் இன் சினிமா சேனல் பாராட்டி வாழ்த்துகிறது. இதே மாதிரி பெண்களுக்கான சமூக அரசியல் நிகழ்வுகளை எடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த நிகழ்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. Until then it's bye from Bharathi.